வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ம், ரெண்டு முக்கியமான ஆளுமைகளோட தலைமை பண்பு பத்தின சிந்தனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது அண்ணல் அம்பேத்கர், அப்புறம் ஈ வே ராமசாமி பெரியார். இவங்க ரெண்டு பேரும் தொண்டர்களோட விசுவாசம், பகுத்தறிவு பத்தி என்ன சொன்னாங்கன்னு ஒப்பிட்டு பார்க்கலாம். இதுக்கு நாம பயன்படுத்துற ஆதாரம் வந்து தலைமைக்கு கண்மூடித்தனமான விசுவாசமும் பகுத்தறிவும் அப்படின்னு ஒரு கட்டுரையோட சில பகுதிகள். இந்த கட்டுரை ம், ரெண்டு தலைவர்களோட கருத்துக்களையும் வச்சு சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. நம்ம நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்டுரை என்ன சொல்ல வருது, இந்த ரெண்டு பெரிய தலைவர்களோட தலைமைத்துவம் பத்தின தத்துவங்கள், அதோட தாக்கம், இதெல்லாம் பத்தி இந்த கட்டுரை சொல்றத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த அலசல். சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா?
முதல்ல அம்பேத்கர் பத்தி இந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
தலைவர்கள் மேல மரியாதை வைக்கிறதுக்கும் அவங்கள கண்மூடித்தனமா ஃபாலோ பண்றதுக்கும் என்ன வித்தியாசம்னு அவர் சொன்னதா கட்டுரை சொல்லுதே, அது என்ன?
ஆமா, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த கட்டுரையின்படி அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, தலைவர்கள் மேல அன்பு வைக்கிறது, மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் சரி, அது மனுஷ இயல்பு. ஆனா அதையே ஒரு கண்மூடித்தனமான வழிபாடா மாத்துறது இருக்கே, அது ஆபத்துங்கிறார். கட்டுரையில இருக்கிற அவரோட வார்த்தைகளை பாத்தீங்கன்னா, தன் தலைவரிடம் எல்லையற்ற அன்பையும் மரியாதையும் கொண்டிருப்பது இயல்பான ஒன்றென கருதலாம். ஆனால் தலைவரின் கட்டளைக்கு கண்மூடித்தனமாக கட்டுப்பட்டு செயல்படுவது என்பது வேறு. இந்த ரெண்டாவது நிலை, அதாவது கண்மூடித்தனமா செய்யறது, அது சரியில்லைன்னு அவர் எச்சரிச்சதா இந்த மூலம் சொல்லுது.
ஓ, அப்போ ஒரு தனி மனுஷனோட சுயமரியாதை, அவனோட யோசிக்கிற திறமை, இதுக்கெல்லாம் அம்பேத்கர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காருன்னு தெரியுது இல்லையா?
ஆமா, கரெக்டு. அதுதான் அம்பேத்கரோட மைய கருத்துனே இந்த கட்டுரை சொல்லுது. சுயமரியாதையையும் சுதந்திரமா யோசிக்கிற உரிமையையும் எப்பவும் விட்டு கொடுக்க கூடாது. அதை தான் அவர் சொன்னதா இந்த மூலம் காட்டுது. கட்டுரை மேற்கோள் காட்டுற மாதிரி அவர் சொன்னதா சொல்றது இதுதான்: தன் சுயமரியாதையை இழந்து தலைவரை வழிபடுவது என்பது தன்னையே இழிவுபடுத்திக் கொள்வதாகும். அது மட்டுமில்ல, தலைவரை மதிப்பது என்பது தன் சுய அறிவுடன் சுதந்திரமாக செயல்படும் உரிமையை இழக்காத ஒன்றாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னதா சொல்றாங்க. கண்மூடித்தனமா வழிபட்டா அது ஒருத்தரை முட்டாளா அடிமையாக்கிடணும் அவர் தெளிவா சொன்னதா இந்த கட்டுரையை பதிவு செய்யுது.
ஆ, இது ரொம்ப ஆழமான கருத்து தான். சரி, அப்போ ஒரு நல்ல தலைவனா இருக்கிறவருக்கு என்ன தகுதி இருக்கணும்னு அம்பேத்கர் நினைக்கிறார்? தொண்டர்களோட சிந்தனைய தடுக்க கூடாதா?
ஆமா, அத பத்தியும் இந்த கட்டுரை பேசுது. அம்பேத்கர் பார்வையில ஒரு நல்ல தலைவர்னா யாரு? அவர் வந்து தன்னோட கருத்தையோ இல்ல முடிவையோ தொண்டர்கள் மேல திணிக்க மாட்டாராம். அவங்களோட அறிவை முடக்க மாட்டார். அதுக்கு பதிலா தொண்டர்கள் கிட்ட இருக்கிற திறமை, ஆற்றல் இதையெல்லாம் இன்னும் பட்டை தீட்டி அவங்கள இன்னும் நல்லா செயல்பட வைக்கிறவர் தான் உண்மையான தலைவர். இந்த கட்டுரையில இருக்கிற மேற்கோளை பாருங்களேன். எந்த ஒரு உயர்ந்த மனிதனும் தன்னுடைய போதனைகளை அல்லது முடிவுகளை தன்னுடைய சீடர்கள் மீது திணித்து அவர்களது அறிவை முடமாக்க மாட்டான். அவ்வாறு திணிக்காமல் இருப்பவரே மிகச்சிறந்த தலைவராவார். அத்தகைய தலைவர் தன்னுடைய தொண்டர்களிடம் பொதிந்துள்ள ஆற்றல்களுக்கு மேலும் பட்டை தீட்டி ஒளிரச் செய்து எழுச்சியுடன் அவர்கள் தொடர்ந்து செயல்படுமாறு செய்வார். இதுதான் ஒரு நல்ல தலைவருக்கு அம்பேத்கர் கொடுக்கிற இலக்கணமா இந்த மூலம் காட்டுது.
அப்போ தொண்டர்கள் வந்து தலைவர்கிட்ட வழிகாட்டுதல் கேட்கலாம், ஆனா கேள்வி கேட்காம எல்லா கட்டளையையும் ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. இதுதான் அம்பேத்கரோட நிலைப்பாடு, சரிதானே?
நிச்சயமா. தலைவரோட சில கருத்துக்கள் நமக்கு பிடிக்கல, இல்ல நாம ஏத்துக்கல, அதுக்காக தொண்டருக்கு தலைவர் மேல மரியாதை இல்லைன்னு அர்த்தம் கிடையாதுன்னு அம்பேத்கர் சொன்னதா கட்டுரை சொல்லுது. நன்றியுணர்ச்சி பத்தி அவர் சொன்னதா கட்டுரை சொல்ற கருத்து ரொம்ப முக்கியம். ஒரு தொண்டர் வந்து தலைவருக்கு எந்த அளவுக்கு நன்றி காட்டலாங்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு அவர் சொன்னதா இந்த மூலம் காட்டுது. அந்த மேற்கோள் இப்படி போகுது: என்னுள் உறங்கிக் கிடந்த உணர்ச்சியை தட்டி எழுப்பி அறிவு கொளுத்தி எழுச்சியுற செய்தீர்கள், அதற்காக நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற அளவில் மட்டும். அந்த நன்றி அந்த அளவோட நிக்கணும். இதுக்கு மேல தலைவருக்கு உரிமை இல்ல, தொண்டனுக்கும் கடமை இல்ல. இதுதான் அம்பேத்கரோட அழுத்தமான கருத்தா இந்த கட்டுரை சொல்லுது.
உம் அம்பேத்கர் இப்படி சுயமரியாதை, சுதந்திர சிந்தனைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறார். ஆனா இந்த கட்டுரை வந்து ஈவே ராமசாமி பத்தி இதுக்கு நேர்மாறான ஒரு சித்திரத்தை கொடுக்குது போல இருக்கே. அத பத்தி பார்க்கலாமா?
ஆமா, இங்கதான் இந்த கட்டுரை ஒரு பெரிய ஒப்பீட்டையும் ஒரு விமர்சனத்தையும் வைக்குது. ஈவே ராமசாமியோட கருத்துக்கள் வந்து அம்பேத்கரோட சிந்தனைகள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்குன்னு இந்த கட்டுரையோட ஆசிரியர் வாதாடுறார். ஒரு குறிப்பிட்ட உதாரணத்தை கூட கட்டுரை காட்டுது. பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்ட விடுதலை பத்திரிகையை மேற்கோள் காட்டி தமிழர்கள் நன்றி விசுவாசம் இல்லாதவங்க, நயவஞ்சகர்கள்னு ஈவேரா சொன்னதா இந்த கட்டுரை கடுமையா விமர்சிக்குது. அவர் கேட்டதா சொல்லப்படுற கேள்வி இதுதான்: நன்றி விசுவாசம் காட்டுவதும் நயவஞ்சகம் செய்யாமையும் தமிழனுக்கு நஞ்சு என்று சொல்லப்படுவதற்கும் அவை அநேகமாய் உண்மையாக இருப்பதற்கும் காரணம் என்ன?
அடேங்கப்பா, இது ரொம்ப கடுமையான வார்த்தைகளா இருக்கே. இந்த கட்டுரை இதை எப்படி பாக்குது?
இந்த கட்டுரையை எழுதினவர் வந்து இந்த வார்த்தைகளை ஒட்டுமொத்த தமிழினத்து மேலேயும் வச்ச ஒரு வன்மமான பேச்சு நினைக்கிறார். எப்படி சாமி சிலைகளை உடைக்கிறத தப்புன்னு சொல்றோமோ அதே மாதிரி ஒரு இனத்தையே இப்படி கேவலமா பேசுறதையும் கண்டிக்கணும்னு அவர் வாதாடுறார். அதாவது மத உணர்வுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை இனத்தை அவதூறு பண்றதுக்கும் கொடுக்கணுங்கிறது கட்டுரையின் நிலைப்பாடு. அது மட்டும் இல்ல, பொதுவா மனுஷங்களுக்கு நன்றி விசுவாசம் நஞ்சா இருக்குன்னு சொல்லாம குறிப்பா தமிழனுக்குன்னு சொல்றதே உள்நோக்கத்தோட தான் இருக்குன்னு கட்டுரை ஆசிரியர் சொல்றார். இது வந்து இந்த கட்டுரையின் பார்வைங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி, இது ஒரு குறிப்பிட்ட விமர்சனம். ஆனா தொண்டர்களோட விசுவாசம், கீழ்ப்படிதல், இந்த விஷயத்துல ஈவேராவோட நிலைப்பாடு என்னவா இருந்ததா இந்த கட்டுரை சொல்லுது? அது எப்படி அம்பேத்கரோட கருத்திலிருந்து மாறுபடுது?
இதுதான் இந்த கட்டுரையுடைய மையமான ஒப்பீடுன்னே சொல்லலாம். ஈவே ராமசாமி வந்து தன்னோட இயக்கத்துல சேர்றவங்க கிட்ட என்ன மாதிரியான விசுவாசத்தை எதிர்பார்த்தாருன்னு இந்த கட்டுரை விவரிக்குது. அது வந்து அம்பேத்கரோட சுயசிந்தனை வலியுறுத்தலுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்குன்னு சொல்லுது. நாம பாக்குற இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, ஈவேரா தன் தொண்டர்கள் கிட்ட நீங்கள் இந்த இயக்கத்தில் உள்ளவரை உங்கள் சொந்த பகுத்தறிவை மட்டுமல்ல, உங்கள் மனசாட்சி என்பதை கூட நீங்கள் கொஞ்சம் மூட்டை கட்டி வைத்து விட வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னதா குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாம கழகத்தில் சேரும் முன்பு நீங்கள் உங்கள் பகுத்தறிவு கொண்டு கழக கோட்பாடுகளை எவ்வளவு வேண்டுமானாலும் ஆராய்ந்து பார்க்கலாம். ஆனால் உங்கள் மனசாட்சியும் பகுத்தறிவும் இடம் கொடுத்து கழகத்தில் சேர்ந்து விட்டீர்களோ அப்போதிலிருந்து உங்கள் பகுத்தறிவையும் மனசாட்சியும் ஒரு புறத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு கழக கோட்பாடுகளை கண்மூடி பின்பற்ற வேண்டியதுதான் முறைன்னு அவர் சொன்னதா இந்த கட்டுரை தெரிவிக்குது.
என்னது இது? அம்பேத்கரோட கருத்துக்கு தலைவரை மதிப்பது என்பது தன் சுய அறிவுடன் சுதந்திரமாக செயல்படும் உரிமையை இழக்காத ஒன்றாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு நேர் எதிரா இருக்கே. அவர் கண்மூடித்தனமான வழிபாடு அடிமைத்தனம்னு சொல்றார். ஆனா இங்க இயக்கத்துல சேர்ந்ததும் பகுத்தறிவ ஓரங்கட்ட சொல்றதா இந்த கட்டுரை சொல்லுது. நம்ப முடியலையே.
ஆமா, அந்த முரண்பாட்டை தான் இந்த கட்டுரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அம்பேத்கர் கண்மூடித்தனமா பின்பற்றுறதோட ஆபத்துக்களை பத்தி சொன்னதா பார்த்தோம் இல்லையா? ஆனா இந்த கட்டுரையின் பார்வையில ஈவே ராமசாமி ஒருத்தர் இயக்கத்துல சேர்ந்துட்ட பிறகு அவரோட பகுத்தறிவையும் மனசாட்சியும் கொஞ்ச காலத்துக்கு ஒதுக்கி வச்சுட்டு இயக்கத்தோட கொள்கைகளை கேள்வி கேட்காம ஃபாலோ பண்ணணும்னு சொன்னதா சித்தரிக்குது. இந்த கட்டுரை இன்னும் ஒரு படி மேல போய் ஈவேரா தன் தொண்டர்கள் வந்து கொத்தடிமைகளை விட கேவலமான பிறவிகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சதா ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல விமர்சிக்குது. இதுவும் கூட இந்த கட்டுரை ஆசிரியரோட வாதம்ங்கிறத நாம மறுபடியும் நினைவில் வச்சுக்கணும். ஆமா, இருபத்தொன்பது புள்ளி அஞ்சு பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர் பேசினதா ஒரு பேச்சை இந்த கட்டுரை மேற்கோள் காட்டுது. அதுல ஈவேரா தன்னை பின்பற்றுறவங்க புத்திசாலிகளா இருக்கணும்னு அவசியம் இல்ல, தன்னோட லட்சியத்தை நிறைவேத்தினா போதும்னு சொன்னதா இந்த மூலம் சொல்லுது. அந்த கட்டுரையில வர்ற மேற்கோள் கொஞ்சம் நீளமானது, ஆனா அதோட சாரம் இதுதான். என்னை பொறுத்தவரையில் என்னை பின்பற்றி நடந்து வருபவர்கள் புத்திசாலிகளா இருக்க வேண்டும் என்ற கவலை எனக்கு ஒரு சிறிதும் கிடையாது. தங்கள் அறிவை ஆற்றலை மறந்து என் இலட்சியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு தேவை ஒழிய அவர்கள் புத்திசாலிகளா முட்டாள்களா பைத்தியக்காரர்களா கெட்டிக்காரர்களா என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு அவர் சொன்னதா இந்த மூலம் தெரிவிக்குது. இதை விளக்குறதுக்காக அவர் போலீஸ் அதிகாரி, பண்ணையார், கசாப்பு கடை முதலாளி மாதிரியான சில உதாரணங்களையும் சொன்னதா கட்டுரை சொல்லுது. அதாவது கீழே இருக்கிறவங்க மேலதிகாரி சொல்றதை செய்யற மாதிரி தொண்டர்கள் தன் லட்சியத்தை நிறைவேற்றினா போதுங்கிற மாதிரி அவர் பேசினதா கட்டுரை சொல்லுது.
சரி, இந்த உதாரணங்களை கட்டுரை எப்படி பாக்குது? அது சரியா?
இல்ல, கட்டுரை இந்த உதாரணங்களையும் கேள்வி கேட்குது, விமர்சனம் பண்ணுது. உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் அதிகாரி தன் கீழே வேலை செய்யறவரை சட்டத்துக்கு புறம்பா சுடச் சொன்னான்னு வச்சுக்கோங்க, சுட்டவர் மேல சட்டப்படி நடவடிக்கை வரும் இல்லையா? அதே மாதிரி கசாப்பு கடை முதலாளி கெட்டுப்போன கறியை விற்கச் சொன்னா அதை செய்யற வேலையாள் மேலையும் நடவடிக்கை எடுக்கலாம். அந்த நேரத்துல என் மேலதிகாரி சொன்னார், என் முதலாளி சொன்னார், இல்லனா பெரியார் சொன்னார் அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாதுன்னு கட்டுரை வாதாடுது. அதனால கண்மூடித்தனமா கீழ்ப்படிறதுங்கிறது நடைமுறையிலையும் சட்ட ரீதியாவும் ஏன் தார்மீக ரீதியாவும் பல சிக்கல்களை உண்டாக்கும். இதுதான் கட்டுரையின் முக்கியமான வாதங்கள்ல ஒண்ணு.
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியுதே. ஈவே ராமசாமியே வேற இடங்கள்ல பகுத்தறிவை பயன்படுத்துங்கன்னு சொன்னதாவும் சொல்றாங்களே, அது உண்மையா?
இப்படி இருக்கு. யார் சொல்லியிருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொல்லியிருந்தாலும், உன் அறிவுக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாத. இந்த கருத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த கழகத்துல சேர்ந்த பிறகு பகுத்தறிவையும் மனசாட்சியையும் ஒதுக்கி வச்சுட்டு கண்மூடி பின்பற்றணுங்கிற கருத்துக்கு ம் அப்படியே முரணா தெரியுது இல்லையா?
ஆமால்ல, இது எப்படி சாத்தியம்? ஒரே ஆள் எப்படி இப்படி ஒண்ணுக்கொண்ணு முரணான கருத்துக்களை சொல்ல முடியும்? இதுக்கு கட்டுரை ஏதாவது விளக்கம் கொடுக்குதா?
இந்த கட்டுரை ஒரு விளக்கத்தை முன்வைக்குது. அது என்னன்னா, இந்த ரெண்டு கருத்துக்களும் வெவ்வேறு ஆட்களுக்காக சொல்லப்பட்டதுன்னு சொல்லுது. அதாவது பகுத்தறிவை பயன்படுத்துங்கன்னு அவர் சொன்னது வந்து பொதுவான மக்களுக்கு, குறிப்பா தான் இயக்கத்துல இன்னும் சேராதவங்களுக்கு. ஆனா கண்மூடி பின்பற்ற சொன்னது தான் இயக்கத்துல ஏற்கனவே சேர்ந்துட்ட தொண்டர்களுக்காக. கட்டுரை சொல்ற மாதிரி அந்த கொத்தடிமைகள்னு சொல்றாங்களே, அந்த தொண்டர்களுக்காக சொல்லப்பட்டதுன்னு இந்த கட்டுரை வாதாடுது. ஆனா அம்பேத்கர் இப்படி ரெண்டு விதமா பேசல. அவர் கருத்துல ஒரு நிலைத்தன்மை, அதாவது கன்சிஸ்டன்சி இருக்குன்னு இந்த கட்டுரை ஒப்பிட்டு காட்டுது. இது வந்து இந்த கட்டுரையின் ஒரு விளக்க முயற்சி தான். இதை நாம அப்படியே ஏத்துக்கணுமாங்கிறது வேற விஷயம்.
அப்போ சரி, இந்த கட்டுரையின் வாதங்களை எல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு தெளிவான படம் கிடைக்குது. அம்பேத்கர் வந்து தொண்டர்களோட சுயசிந்தனை, சுயமரியாதை இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனா ஈவே ராமசாமி இந்த கட்டுரையின் பார்வையில ஒருத்தர் தான் இயக்கத்துல சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் கேள்வி கேட்காம கண்மூடித்தனமா விசுவாசமா இருக்கணும்னு எதிர்பார்த்தார். இப்படிதானே இந்த கட்டுரை சொல்ல வருது?
ஆமா, அதுதான் இந்த கட்டுரையின் மையமான வாதம். இயக்கத்துல சேர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணா பகுத்தறிவு வச்சு யோசிக்கலாம். ஆனா சேர்ந்துட்ட பிறகு இயக்கத்தோட கட்டளைகளையும் கொள்கைகளையும் கேள்வி கேட்காம ஃபாலோ பண்ணணும். இதை தான் ஈவேரா எதிர்பார்த்த விசுவாசம்னு இந்த கட்டுரை சித்தரிக்குது. இதுக்கு நேர்மாறா அம்பேத்கர் சுய அறிவையும் சுதந்திரமா செயல்படுற உரிமையையும் எப்பவும் இழக்கக்கூடாதுன்னு சொன்னதா காட்டுது.
சரி, இந்த அலசலோட இறுதியில நாம என்ன முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறீங்க?
நாம பார்த்த இந்த மூலக்கட்டுரையின் அடிப்படையில ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கலாம். ஒன்னு, அண்ணல் அம்பேத்கர் தனி மனுஷனோட பகுத்தறிவு, சுயமரியாதை, சுதந்திர சிந்தனை இதுக்கெல்லாம் கொடுத்த முக்கியத்துவம். தலைவர்களை மதிக்கலாம், ஆனா கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிற அவரோட தெளிவான நிலைப்பாடு. ரெண்டு, இதுக்கு மாறா ஈவே ராமசாமி தன் இயக்கத்துல சேர்ந்த தொண்டர்கள் கிட்ட சொந்த அறிவையும் மனசாட்சியையும் கூட ஓரங்கட்டி வச்சுட்டு இயக்கத்தோட கொள்கைகளை கண்மூடி பின்பற்ற விசுவாசத்தை வலியுறுத்தினதா இந்த கட்டுரை முன்வைக்கிற வாதங்கள். இந்த ரெண்டு அணுகுமுறைகளும் தலைமைத்துவம், தொண்டர்கள் உறவு பத்தி ரெண்டு வெவ்வேறான பார்வைகளை நமக்கு காட்டுது.
இந்த வேறுபட்ட பார்வைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறது ஏன் முக்கியம்? இது சும்மா பழைய தலைவர்களை பத்தின விவாதம் மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல நிச்சயமா இல்ல. இது வெறும் ஹிஸ்டரி பாடம் இல்ல. இந்த கருத்துக்கள் இன்னைக்கும் ரொம்ப பொருத்தமானவ. ஏன்னா இன்னைக்கும் நம்ம எல்லாரும் அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்கள், பல தலைவர்கள் கூட நம்ம இணைச்சிக்கிறோம் இல்லையா? அப்போ விசுவாசம்னா என்ன? ஒரு தலைவரையோ ஒரு கொள்கையோ ஃபாலோ பண்றதுனா என்ன அர்த்தம்? எப்ப கேள்வி கேட்கணும்? எப்ப கண்மூடித்தனமா நம்புறது ஆபத்து? இந்த கேள்விகளை எல்லாம் யோசிச்சு பார்க்கறதுக்கு அம்பேத்கர் அப்புறம் ஈ வி ராமசாமி இவங்களோட இந்த மாறுபட்ட சிந்தனைகள் இந்த கட்டுரையின் பார்வையில சொல்றேன், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம். ஒருத்தரை ஃபாலோ பண்றதுக்கும் ஒருத்தரை வழிபடுறதுக்கும் இருக்கிற அந்த சின்ன வித்தியாசத்தை புரிஞ்சிக்க இது உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறேன்.
அருமை. இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். இந்த கட்டுரை சொல்ற மாதிரி அம்பேத்கரோட கருத்துக்கள்ல ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு நிலைத்தன்மை இருக்கு. ஆனா ஈவி ராமசாமியோட கருத்துக்கள்ல பகுத்தறிவை பயன்படுத்துங்கன்னு சொல்றாரு, கண்மூடி பின்பற்றுங்கன்னு சொல்றார். ஒரு முரண்பாடு தெரியுதுன்னு சொல்லப்படுது. இந்த முரண்பாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு தலைவர் வெவ்வேறு சூழ்நிலைகள்லயும் இல்ல வெவ்வேறு ஆட்கள் கிட்டயும் இப்படி மாத்தி மாத்தி கருத்து சொல்றத நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஒரு தந்திரமா, இல்ல சூழ்நிலைக்கு ஏத்த நிலைப்பாடா? உண்மையான விசுவாசங்கிறது கேள்வியே கேட்காம கீழ்ப்படிகிறதா, இல்ல ஒரு பொதுவான லட்சியத்துக்கோ கொள்கைக்கோ நாம காட்டுற அர்ப்பணிப்பா? யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்.